நியூசிலாந்து வானொலி நேயர்களே வணக்கம். இருபேராண்மை செய்த பூசல். ஆளுமை என்றால் பர்சனாலிட்டி என்பது நமக்கு தெரியும். அது ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. பேராளுமை, கிரேட் பர்சனாலிட்டிஸ். இரண்டு பெரிய ஆளுமைகள் செய்து கொண்ட பூசலால் ஏற்பட்ட இடைஞ்சலை, சிக்கலை குறுந்தொகை நாற்பத்தி மூணாவது பாடலிலே அவ்வை பதிவு செய்கிறார். நல்லறா கதிவியாங்கு என் அல்லல் நெஞ்சம் அலமரக்குருமே. நாங்கள் இரண்டு பேரும் இரண்டு பெரிய ஆளுமைகள், எங்களுக்குள் பூசல் வந்தது, அதனால் தலைவன் பிரிந்தான், நான் துயருறுகிறேன். அந்த துயரம் நல்ல பாம்பு கடித்தால் எப்படி நஞ்சு ஏறுமோ அதுபோல என்னுடைய நெஞ்சத்தை உலை உறுத்துகிறது, அச்சமுறுத்துகிறது, இறந்து விடுவேனோ என்கிற அச்சம் வருகிறது என்று அந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். செல்வார் அல்லர் என்று யான் இகழ்ந்தனனே, அவர் நம்மளை பிரிய மாட்டார் என்று அவர் பொருள் வயிற்கு பிரிந்து சென்றபோது அவரை நான் கண்டுகொள்ளாமல் இருந்தேன். ஒல்வாள் அல்லல் என்று அவர் இகழ்ந்தனரே, நாம் பிரிந்து போவதை சொன்னால் அவர் உயிரோடு இருக்க மாட்டாள் என்பதற்காக சொல்லாமலே தலைவன் என்னை பிரிந்து சென்று விட்டான். இப்படி அவர் பிரிந்து சென்றதனால் இரண்டு பேருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த துயரம் இருக்கிறதே மிகப்பெரிய துயரமாக இருக்கிறது என்பது இந்த கவிதையினுடைய பாடுபொருள் நண்பர்களே. இந்த கவிதையை விவிலியத்தில் இடம்பெற்றிருக்கிற சாங் ஆஃப் சாங்ஸ் என்கிற சாலமனுடைய கவிதைகளோடு ஒப்பிடுகிறார் கைம் ராபின் என்கிற Hebrew மொழி மொழியியலறிஞர், இலக்கிய ஆய்வாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நான்குகளிலே ஸ்டடீஸ் இன் ரிலீஜியன் என்கிற ஒரு இதழில் அவர் எழுதுகிறார் நண்பர்களே, இந்த song of songs and Tamil poetry என்கிற கட்டுரையை தொகுதி மூன்றிலே அது இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் மாணவர்கள் சில நேரங்களில் இது போன்ற ஐரோப்பிய தமிழ் இலக்கிய ஆய்வாளர்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இந்த கட்டுரையை பற்றி பேராசிரியர் ப மருதநாயகம் அவர்கள் பிறமொழி இலக்கியங்களில் தமிழ் இலக்கியங்களின் தாக்கம் என்கிற நூலில் குறிப்பிடுகிறார். அந்த கட்டுரையில் அவர் எழுதுகிற போது ஐய பேரறிஞர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள் இது relation between Tamil and classical சான்ஸ்கிரிட்டுங்கிற அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு நூலில் எப்படி ரிக்வேத காலத்திற்கு முன்பே தமிழ் அங்கே மேலை நாட்டு மொழிகளிலே புகுந்திருக்கிறது என்பதை பற்றி நிறுவுவார் நண்பர்களே. அதே போல் சிஹெச்ஏஐஎம் கைம் ராபின் என்கிற இந்த அறிஞரும் ஆயிரத்தி அறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்திய போது கிபி முதல் நூற்றாண்டில் Hebrew மொழியில் எப்படி தமிழ் சொற்கள் கலந்திருந்தன என்பதை பற்றிய கட்டுரையை அளித்தவர் அவர். அதை போலவே எப்படி தமிழ் சொற்கள் கிரேக்க, ரோமானிய, எபிரேய மொழிகளிலே இருக்கின்றன என்பதையும் விவரித்த மிகச்சிறந்த மொழியியல் அறிஞர் அவர்கள். அவர் இந்த சாங் ஆஃப் சாங்கோடு இந்த செவ்வியல் இலக்கியங்களை பல நிலைகளை ஒப்பிடுகிறார். எப்படி அந்த விவிலியத்தில் இருக்கிற பாடல்கள் இந்த பிரிவு துயரை பற்றி பேசுகிற போது ஒன்று போலவே இருக்கின்றன என்பதையெல்லாம் அவர் நுட்பமாக எழுதுகிறார் நண்பர்களே. அப்படி அவர் மொழிபெயர்த்திருக்கிற அல்லது ஒப்பிட்டு பாட்டிருக்கக்கூடிய கவிதைகளோடு நாம் இதையும் மிக நுட்பமாக கவனிக்கிறோம். அப்போது இந்த காதல் உணர்வு என்பது புனிதமானது, அது இயற்கையினுடைய அன்பளிப்பு, கடவுளினுடைய கொடை, இதை விவிலியம் ஏற்கிறது என்றெல்லாம் அவர்கள் ஒப்பிட்டு பேசுகிறார்கள். இந்த திருவிவிலியத்தில் இடம்பெற்றிருக்கிற அந்த சாங் ஆஃப் சாங்ஸில் எப்படி அவர்கள் அந்த துயரத்தை வந்து அனுபவித்தார்கள். என் அன்புக்குரியவனே, நறுமண பொருள் நிறை மலைகளில் திரியும் மானை போல விரைந்து செயல்படுவாயாக, என்னை பார்க்க வருவாயாக என்ற அந்த பிரிவு துயரலை அவள் பேசுவதையும் கம் கைம்ராபின் பல இடங்களிலும் சுட்டி காட்டுகிறார். அதை போலவே பெரிய அந்த மலைக்குன்றுகளை எல்லாம் கடந்து இன்னும் அங்கு இருக்கக்கூடிய மலைகளில் இருந்தெல்லாம் தலைவி விரைந்து வர வேண்டும் என்று அந்த பிரிவு துயரத்தை தாங்காத பெண் எப்படி தன்னுடைய காதலை தன்னுடைய கவிதையில் வெளிப்படுத்துகிறார் என்பதை இந்த சாலமன் குறிப்பிடுவதையும் பார்க்கிறார். பார்த்துவிட்டு கைம்ராபின் குறிப்பிடுகிறார், நண்பர்களே, இந்த விவிலியத்தினுடைய சாங் ஆஃப் சாங்குக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது தமிழ் செவியில் இலக்கியங்கள். குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு போன்ற நூல்களிலிருந்து பல பாடல்களை ஒப்பிட்டு காட்டி இதிலிருந்து தான் சாலமன் அறிஞருக்கு இந்த கவிதை கூறுகள் சென்றிருக்க முடியும். அவர் ஒரு Hebrew மொழி பேசுகிற யூதர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர் எப்படி இந்த சாலமன் மன்னருக்கு இந்த தமிழ் இலக்கியங்கள் தெரிந்திருக்க முடியும், தமிழ் இலக்கியங்கள் எப்படி அங்கே சென்றிருக்க முடியும் என்பதையெல்லாம் கூறுவதையும் நாம் நுணுக்கமாக கவனிக்கிறோம்.